ரொம்ப நாளாக கவலை மீனே காமிச்சிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி நான் வேறு விதமான தொழிலுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி கவலை மீன் இல்லை, இன்றைக்கி வேறு வேலை. ஏதாவது நாங்கள் கடமை வலை சொல்லுவோம். இந்த கடமை வலை தான் இன்றைக்கி வந்திருக்கேன். இது நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், செட்டு கட்டு வந்திருக்கோம். செட்டுன்னா அதாவது சாயந்தரம் ஈவினிங் டைம் வந்து கடலுக்கு வந்து அது கடலுக்குள்ளே அந்த வலையை விட்டுட்டு கடலுக்குள்ளே வலையை விடுவோம்னா பாறை இருக்கும். பாறை இருக்கிற பகுதிக்கு பாறைனா தரையில் மலை பகுதியெலாம் இருக்கலாம். அதேமாதிரி கடலுக்குள்ளே அந்த மலை பகுதி இருக்கும். அந்த இடத்துல இந்த வலையை நாங்கள் விட்டுட்டு அடுத்த நாள் வந்து தான் இந்த வலையை நாங்கள் எடுப்போம். அதுக்காக தான் இந்த வலையை போடுறோம். அடுத்த நாள் வந்து எடுத்தால் அதில் மீன் இருக்கும், நண்டு எல்லாமே இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் வலையை கடலில் விட்டுட்டோம். விட்டுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அதாவது சாயந்தரம் டைம் ஆயிடுச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து காலையில் விடிகிற டைமில் வந்து வலையை எடுக்க ஆரம்பிப்போம். எடுத்ததுக்கப்புறம் என்னென்ன மீன் வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ கரைக்கு வந்துட்டு இருக்கோம். அதாவது இங்கே தான் ரொம்ப முக்கியமானது. இங்கேருந்து நம்ம கரைக்கு போகிறது ரொம்ப அந்த அலை தாண்டி, அலைக்கடல் தாண்டி நம்ம போய் அந்த தரையை தொடுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்பயுமே நான் தான் இன்ஜின் பிடிப்பேன், நான் தான் டிரைவராக இருப்பேன். இன்றைக்கி எங்கள் அண்ணன் பிடிச்சிட்டு இருக்கான். அவன் கொஞ்சம் என் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இருந்தாலுமே கொஞ்சம் நல்லா பிடிப்பான். கொஞ்சம் கடல் அலை அமைதியாக இருக்கிறதுனால அவன்கிட்ட நான் விட்டுருக்கேன். இதே அலை அதிகமாக இருக்கும் டைமில் நான் தான் அந்த இடத்துக்கு போவேன். ஏன்னா நான் தான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நாளாக நான் இருப்பேன், நான் தான் அந்த இன்ஜின் பிடிப்பேன். அவனுக்கு கொஞ்சம் பழக்கம் அவ்வளோ அதிகம் கிடையாது. அதனால் அவன் கொஞ்சம் இது தான். கரைக்கு வந்துட்டோம். கரைக்கு வந்துட்டு இங்கே எப்பவுமே டிராக்டர் ரெடியாக இருக்கும். ஏன்னா இங்கே எப்பயுமே கடல் அலை, கரை கடல் அலை ரொம்ப இதுவாக இருக்கும். போட்டு அப்படியே இருக்க முடியாது, தூக்கி போட்டு போட்டு அடிக்கும் பாருங்கள், அப்படியே இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த நீரோட்டம் தான் காரணம். அந்த நீரோட்டத்துக்கு காரணம் எப்பயுமே டிராக்டர் ரெடியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதில் கொக்கி போட்டு வேகமாக இழுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அந்த நீரோட்டத்தில் போட்டை அடிச்சுட்டு போய் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். விடிய காலம் விடிந்து விட்டது. காலையில் ஒரு 5:15க்கெல்லாம் விடிஞ்சிடுச்சு. அதனால் நாங்கள் விட்ட வலையை எடுக்க கடலுக்கு மறுபடியும் போயிட்டு இருக்கோம். அதனால் டிராக்டர் வச்சு மறுபடியும் கடலுக்குள்ளே இழுக்கிறோம். இதை தாண்டி நாங்கள் கடலுக்குள்ளே போயிட்டு மீன் பிடிக்கிறதெல்லாம் காட்டுறேன் நான். இப்போ டிராக்டரை இழுத்துட்டோம். இழுத்ததுக்கப்புறம் டிராக்டருக்கு போயிட்டாங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி இங்கேருந்து நான் கடல் தாண்டி, கடல் அலை தாண்டி போகிறது மட்டும்தான் இங்கே பெரிய விஷயமா இருக்குது. இது ஒரு சவாலான விஷயம். ஏன்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது பாருங்கள், எப்படி இழுத்து பிடிச்சி ஒருத்தங்களை நேராக ஆக்கி அதுக்கு இழுத்து பிடிக்கணும், மற்ற ரெண்டு பேர் அதுக்கு சமாளிக்கணும். இதெல்லாம் தாண்டி நான் வேறு இன்ஜினில் ஏறி நிற்கணும். சில டைமில் இன்ஜினில் ஏறும்போது வலிக்கு இல்லை அது தடுமாறி போட்டில் வந்து அடிபடவும் வாய்ப்பு இருக்குது. நான் நேற்று அதேமாதிரி விழுந்து காலில் அடிபட்டும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி போகிறது தான் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. இதெல்லாம் தாண்டி போயிட்டு அங்கே மீன் பிடிச்சி அங்கே மீன் பிடிச்சதை விற்கிறது, இதெல்லாம் ஒரு உயிருக்கு போகிறான ஒரு சவால். இதை தாண்டி போகிறது ரொம்ப இதுவாக இருக்கும். பாருங்கள், கடல் அலை தாண்டி போகிறது தான் இங்கே ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதெல்லாம் தாண்டி போனால் ரொம்ப எதுவுமே இல்லாதவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்கும். இந்த அலையை தாண்டி போயிட்டோம்னா ஒரு ஆறு, ஒரு குளம் அந்த மாதிரி ஃபீல் தான் இருக்கும். இந்த அலை மட்டும் தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் அந்த விட்ட இடத்த வலையை நாங்கள் எடுக்க வந்துட்டோம். அந்த கேன் மாரி இருக்குல்ல, அதுதான் நாங்கள் அடையாளம், நேற்று போட்ட அடையாளம். இப்போ அதை எடுத்து விட்ட வலையை நாங்கள் எடுத்து அதில் வர மீன்லாம் நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். விட்ட வலையை நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல ஒரு சில மீன்லாம் வந்துட்டு இருந்து பண்ணா, அப்புறம் நாங்கள் ஓரான்னு சொல்லுவோம். அந்த ஓரான் நிறைய ஊரில் மேக்ஸிமம் அது ஓரான்னு சொல்லுவாங்க. அது நிறைய வந்துட்டு இருந்துச்சு. சில டைமில் நான் செட்டு கட்டுறது, அதாவது சாயந்தரம் கட்டுறதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய மீன் கெட்டு போய் வரும். அது கெட்டு போய் வரும்னா அந்த செவுலில் சிவப்பாக இருக்காது. அது கெட்டு போன அந்த மீன்லாம் சேல்ஸு கிடையாது, விற்பனை பண்ண மாட்டாங்க. கருவாடுக்கு போடுவாங்க. அதெல்லாம் கருவாடுக்கு மட்டும் தான் போடுவாங்க. மற்றதெல்லாம் உயிரோடு மீன், அதாவது செவில் அதை செதில் செவில் தூக்கி பார்த்தோன்னா சிவப்பாக இருக்கிற மீன்லாம் உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். அதுங்க இல்லாமல் கொஞ்சம் டல்லாக இருக்கிறதெல்லாம் செத்து போச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டு 1-2 மீன்லாம் வந்துட்டு இருக்குது. கடலில் விட்ட வலையிலேருந்து எடுக்க எடுக்க வெறும் ஓரா மீன்கள் தான் நிறைய வந்துட்டு இருந்து. ஓரா மீன் பொறுத்த வரைக்கும் விலை ரொம்ப அதிகமாகலாம் போகாது, கொஞ்சம் ஓரளவு தான் இருக்கும். அங்கங்கே 1-2 பாறை மீன் வந்துட்டு தான். ஆனால் மேக்ஸிமம் வந்த பாறை மீன்கள்லாம் அதாவது செத்து போன மீன், செத்து போன மீன்னா அது கெட்டு போன மீன். அந்த செவுலில் பார்த்தா சிவப்பு கலர் இல்லாமல் கெட்டு போன மீன், அதெல்லாம் கருவாடுக்கு தான் போகும். அதுதான் அதிகமாக வந்து அது விலை ரொம்ப கம்மி. அதே அது உயிரோடு இருந்ததுன்னா அது இருக்கிற விலை அதிகம். இப்போ என் கையில் இருக்குது நாக்கு மீன். நாக்கு மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஃப்ரை பண்ணவும் சூப்பராக இருக்கும்.